ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே நம்ம Indian sports car super car அளவுக்கு டிசைன் பண்ண மஹிந்திரா பி சிக்ஸை நல்லாவே தெரியுங்க. எலக்ட்ரிக் எஸ்யூவி கேட்டகரியில் இந்த மாதிரி வேற டிசைன் வண்டி வேற எதுவுமே இல்லைங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் லிமிடெட் எடிஷன் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. முந்நூறு வண்டி மட்டும்தான் ப்ரொடக்ஷன் பண்ணப்படும். இந்த மஹிந்திரா பி சிக்ஸ் உடைய BATMAN EDITION அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பிளாக்ல எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வர சொன்னாங்க. ஸோ வண்டியும் பார்த்தீங்கன்னா மேட் பிளாக் ஃபினிஷ்ல சும்மா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இது மட்டும் இல்லைங்க, இதுல ஆக்சுவல் வார்னர் பிரதர்ஸோடைய கொலாபரேஷன் பண்ணி இவங்க வந்து பல விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. பேட்மேன் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் இந்த வண்டியில நீங்க பார்க்கலாம். ஸோ அது என்னென்னங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், இந்த வண்டியை பொறுத்தவரை இது ஒரு லிமிடெட் எடிஷன். ஸோ முந்நூறு வண்டி மட்டும்தான் அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ எவ்வளோ தூரம் நீங்க வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கங்க. இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் இந்த வண்டியோட புக்கிங் ஸ்டார்ட் ஆகுதுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த வண்டியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பேட்மேன் சம்பந்தப்பட்ட பல லோகோஸ், பல ஐகான்ஸ் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக என்னென்னங்கிறத காட்டுறேன். இந்த வண்டியோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற எக்ஸ்ஷோரூம் பிரைசிங்ல வருதுங்க.
இந்த BATMAN EDITION உடைய டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பி சிக்ஸ் மாதிரியே தான் இருக்குங்க. ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது எப்பவும் போல இருக்கக்கூடிய அதே சேம் பெரிய C shape L E D D R Ls, L E D headlamps and இந்த ஏரோடைனமிக் ஃபிளாப்ஸ் அது எல்லாமே சேமாக தான் இருக்கு. ஆனால் இந்த வண்டியை பொறுத்தவரை ஸ்பெஷல் எலிமெண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட் பிளாக் ஃபினிஷ் தான். இது சூப்பராக இருக்கு. நம்ம ஊரில் இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். பட் இருந்தாலும் வண்டி வேற லெவலில் இருக்கு பார்க்கறதுக்கு.
நெக்ஸ்ட் வண்டியோடைய சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்க்கறதுக்கு சேமாக தான் இருக்கு. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீல் சைஸ் மாறி இருக்கு. இந்த BATMAN EDITION-ஐ பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச் அலாய் வீல்ஸ் கிடைக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி இன்ச்சுங்க, வண்டி வேற லெவலில் சைஸாக இருக்குங்க. அண்ட் இதில் நார்மலாக மஹிந்திரா லோகோ இல்லாமல் பேட்மேன் லோகோ கொடுக்குறாங்க, வேற லெவலில் இருக்கு. ஆனால் அதுக்கு மேலே ஹைலைட்ஸ் இன்னும் போயிட்டே தான் இருக்கு. இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா கேலிபர்ஸ் வந்து கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவே தனியான ஒரு லுக்குங்க. கேலிபர்ஸ் மட்டும் இல்லாமல் சஸ்பென்ஷனும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கே ஷாக் அப்சார்பர் சஸ்பென்ஷன்ஸோடைய காயில் ஸ்ப்ரிங்கும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கோல்டு பெயிண்ட் இது. ஸோ கோல்டு பிளேட்டிங் எல்லாம் இல்லை, ஆனாலும் கோல்டு பெயிண்ட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு தனியாக அப்படியே தனியாக எடுத்து காட்டும், சூப்பராக இருக்கு. ஓகே, அதை தவிர இன்னும் மேலும் டிசைன் ஹைலைட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்கலாம் பேட்மேனுடைய லோகோவே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. பேட்மேன் டார்க் நைட் சீரிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் டிசி ஃபேன்ஸ் இருக்கீங்க அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம் பேட்மேனோட லோகோ. அண்ட் பேட்மேன் நீங்கள் பார்க்கணுமா, பேட்மேன் இங்கே இருக்கார் பாருங்க. பேட்மேனோடைய அந்த டீகால்ஸ் இங்கே சைடில் அப்படியே சட்டிலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஹைலைட்டாக இருக்கு. ஆனால் எத்தனை பேருக்கு இது பிடிக்குங்கிறது தெரியல. கண்டிப்பாக டிசி பேட்மேன் ஃபேன்ஸ் கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், ஸோ இதுதான் ஒரு மேஜர் ஹைலைட்டாக இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சைட் ப்ரொஃபைலை பொறுத்தவரை வேற ஹைலைட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. இங்கே ரியர் வீலுமே நீங்கள் பார்க்கலாம். டுவெண்ட்டி இன்ச் அலாய் வீல்ஸ் வந்து வருது. ஸோ இதுவே வந்து பெரிய பெரிய ஹைலைட்னு சொல்லலாம். ஆனால் ஒரு டயரோடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா <laughs> அது நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் கேட்டு பாருங்க, டுவெண்ட்டி இன்ச் டயர்ஸோடைய ரேட்டு. தென் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் மேஜராக பேட்மேனோடைய கொலாப் பண்ணியிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா லோகோலேயே அவங்க வந்து பி சிக்ஸ் மட்டும் இல்லாமல் பேட்மேன் லோகோ சேர்த்து போட்டிருக்காங்க பாருங்க. BATMAN EDITION அது தனியாக அப்படியே ரோட்ல தனியாக தெரியுங்க, சூப்பராக இருக்கும். வண்டியோடைய பெயிண்ட் ஃபினிஷை தவிர இந்த பேட்மேன் லோகோவோட சேர்ந்து இந்த பி சிக்ஸ் லோகோவும் வரும்போது இது தனி லுக்குங்க, சூப்பராக இருக்கு. இது பேக் த்ரீயை பேஸ் பண்ணி தான் இருக்கு, டாப் அண்ட் மாடலை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இது மிட் வேரியன்ட் எல்லாம் கன்ஃபியூஸே பண்ணிக்க முடியாது. நெக்ஸ்ட் இன்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பாலும் இந்த வண்டியோடைய இன்டீரியர் லுக் அண்ட் ஃபீல் வந்து ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மேஜராக வந்து பேட்மேன் இன்ஸ்பயர் பண்ணி பண்ணதுனால தனி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இன்டீரியரில் இந்த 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 ஃபினிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கோல்டில் வருது. நார்மலாக பார்த்தீங்கன்னா சேஜ் கிரீன் அண்ட் பிளாக் அப்படிங்கிற காம்பினேஷனில் வரும். ஆனால் இது கோல்டில் இருக்குது, அது நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். டோர் பேடில் கூட கோல்டு ஃபினிஷ் வருதுங்க, சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த புல்லிங் டேக் இருக்கு இல்லையா, டோர் ஹேண்டில் டேக், இதுலேயும் கூட தனியாக BATMAN EDITION அப்படின்னு தனியாக மென் மென்ஷன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் நார்மலாக லெதரட் ஃபினிஷ் வரக்கூடிய இடத்துல எல்லாமே சுவேட் ஃபினிஷ், அதாவது வெல்வெட் ஃபினிஷ் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவோம். இது வந்து சுவேட் ஃபினிஷ்னு சொல்லுவோம். ஸோ சுவேட் லெதர் டைப்பில் ஃபினிஷ் வந்து டோர் பேட்ஸில் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சீட்ஸ்லையுமே நீங்கள் அந்த சுவேட் ஃபினிஷை பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. செம லக்ஸுரிஸான சீட்ஸ் வந்து இந்த ஃபினிஷ் வந்து கொடுக்குது. அப்படியே சூப்பரான ஒரு ஃபினிஷ் நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும், அம்சமாக இருக்குது. ஓகேவா? அதை தவிர உங்களுக்கு மீதி ஃபீச்சர்ஸ் எல்லாமே சேம் தான். ஆனால் இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்மேன் லோகோ எங்கெங்கே கொடுக்க முடியுமோ அங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேஷ்போர்டில் அங்கே பார்க்க முடியும், அந்த பின் ஸ்ட்ரைப்போட பேட்மேன் லோகோ வர்றது தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த BATMAN EDITION முந்நூறு வண்டி மட்டும்தான் அவைலபிளாக இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வண்டிங்க. So Batman edition B six நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தனியாக இந்த பிளேக், இந்த BATMAN EDITION அப்படிங்கிற அந்த பிளேட்டும் உங்கள் வண்டியில் ஃபிட்டடாக வரும். ஸோ இது மூலமாக இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன், தனி பீஸ், ரேர் பீஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். முக்கியமாக உங்கள் வண்டியில் ட்ராவல் பண்ணுறாங்க எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா இது ரேர் பீஸுங்க, தனி பீஸ், இந்த மாதிரி வேற பீஸே இல்லை. <laughs> இதில் ஆனால் எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது உங்களுக்கு. அதாவது இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா மட்டும் இல்லாமல் உங்களுக்கு connected car features, Maya artificial intelligence connectivity system and உங்களுக்கு adaptive cruise control, A D A S level two features, இந்த ரெண்டு connected touch screens, head up display, எல்லா வகையான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. கூடவே உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபினிட்டி லைட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இன்ஃபினிட்டி லைட்ஸு சும்மா நார்மலாக மீதி மஹேந்திரா லோகோ வர்ற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இந்த வண்டியில் பர்டிகுலர்லி தனியாக பேட்மேன் லோகோவோட வருதுங்க. பின்னாடி நீங்கள் பார்க்கலாம், பேட்மேன் லோகோவோட வரக்கூடிய infinity cabin lamps, infinity roof lamps, multi colour ambient mood லைட்டிங்கோட சேர்த்து அது ஒர்க் ஆகும். இது ஒரு தனி பீஸ், தனியாக சூப்பராக தெரியுது. இது ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்குது இந்த வண்டியை பொறுத்தவரை. ஓகே, ஸோ இன்டீரியரை பொறுத்தவரை இதுதான் highlights and changes. Back seat போய் பார்ப்போம்.
பேக் சீட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாலுமே அதே சுவேட் ஃபினிஷோட உங்களுக்கு வந்து ரியர் சீட்ஸ் கிடைக்குது. ஸோ சுவேட் அண்ட் லெதரட் ஃபினிஷோட மிக்ஸ் ஆகி வருது. தனியாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. செம்ம லக்ஸரியான ஒரு ஃபீல், நல்ல ஸ்பேஷியஸான டீசென்டலி ஸ்பேஷியஸான ஒரு இன்டீரியர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல எல்லாம் எந்த குறையும் இல்லை. ஃபீச்சர்ஸும் ஏராளமாக இருக்கு. ரியர்ல இந்த இன்ஃபினிட்டி லைட்ல பேட்மேன் லோகோ வர்றது ஒரு தனி லுக் அண்ட் ஃபீலா இருக்கு. அதே இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தனியாக சூப்பராக தெரியுது. பிளாக் அண்ட் கோல்ட் காம்பினேஷன்ல வர்றது ரொம்ப யூனிக்கான ஒரு ஃபீல். அது மட்டும் இல்லாமல் பேட்மேன் லோகோஸ் அண்ட் பேட்மேனோட அந்த பிளாக் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வர்றது ரொம்ப ஒரு தனி ஸ்பெஷல் ஃபீலை தருது இந்த வண்டியை பொறுத்தவரை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புது மஹிந்திரா பி சிக்ஸோடைய புத்தம் புது பேட்மேன் எடிஷனோடைய ஒரு குயிக்கான வாக் ரவுண்டுங்க. So as of now specs எல்லாம் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது. ரெகுலர் மஹிந்திரா பி சிக்ஸ் உடைய பேக் த்ரீ டாப் வேரியண்ட்டை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த பேட்மேன் எடிஷன் அவைலபிளாக இருக்குது. Twenty seven point seven nine lakh ex showroom ப்ரைசிங்கில் அவைலபிளாக இருக்குது. இருக்கிற பேட்டரி பேக்னு பார்த்தீங்கன்னா seventy nine kilowatt hour battery pack. Real world ரேஞ்சில் எப்படியும் ஐநூற்றி நாற்பது கிலோமீட்டர் கிட்ட ஓடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பேட்மேன் எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட எக்ஸ்க்ளூசிவிட்டி இந்த மேட் பிளாக் ஃபினிஷ் மற்றும் முந்நூறு வண்டி மட்டும்தான் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அப்படி நீங்கள் பேட்மேன் ஃபேனாக இருந்தீங்கன்னா, இந்த வண்டியோட ஃபேனாகவும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த அளவுக்கு சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் இந்த வண்டியை புக்கிங் பண்ணிக்கங்க. இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் இந்த வண்டியோடைய புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது. இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் விப்ரஜேஷ். மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.